நீரும் செம்புல சேரும் கலந்தது போலே கலந்தவர் நான் முன்பு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து நண்பர்களுக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் பொங்கல் ஹாப்பியாக கொண்டாடுவாங்க, ஃபேமிலியாக சேர்ந்து சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக பொங்கல் செஞ்சிடலாமா?
இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொங்கல் ஸ்பெஷலாக பொங்கல் தான் செய்ய போகிறோம். பொங்கல் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பாத்திரத்தில் தான் பொங்கல் வைக்க போகிறோங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தேவையான பொருளெல்லாம் ஆல்ரெடி வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இதெல்லாம் என்னென்ன பொருள்னு சொல்லிட்டு பொங்கல் செய்யும்போது பார்த்துடலாங்க. ரொம்பவே சிம்பிள் தாங்க பொங்கல் செய்யுது. பொங்கல் வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், புளி எடுத்து வச்சுக்கிறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பித்தளை சாமானத்தை நல்லா புளி போட்டு கழுவுனா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ வாங்க எப்படி பாத்திரத்தை கழுவிட்டு பொங்கல் ஈஸியாக எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாங்க.
அரிசி பார்த்திங்கன்னா காலையிலேயே நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பச்சை அரிசியை நல்லா ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இது போல் நல்லா ஊற வச்சு செய்யும்போது பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும். இப்போ இந்த பித்தளை பாத்திரத்தை கழுவி எடுத்துக்கலாங்க. இது கழுவுறதுக்கு பார்த்திங்கன்னா புளி எடுத்துக்கிறாங்க. புளி, லெமன் அது போல் எதுனா எடுத்துக்கோங்க. புளிப்பாக இருக்கிற எது இருந்தாலும் சரிங்க. இதை இப்போது வந்து பாத்திரத்தை வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு புளியை வந்து கொஞ்சம் நல்லா ஊற வச்சுட்டு உப்போட புளி போட்டு நல்லா இந்த பாத்திரத்தில் நல்லா தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா பாத்திரம் வந்து நல்லா பள பள பளன்னு புதுசு போல் ஆகிடுங்க. எப்பயுமே பார்த்திங்கன்னா பித்தளை சாமானை இது போல் தாங்க தேய்ச்சி கழுவுவோம். இதோடு பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக வந்து செங்கல் பார்த்திங்கன்னா செங்கல் நல்லா இடித்து நல்லா தூள் பண்ணிவிட்டு அதுவும் போட்டு தேய்க்கலாங்க. அதுவும் போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா வந்து பள பள பளன்னு ஆகிடும். இப்போது கழுவிட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பொங்கல் செஞ்சிடலாம். பொங்கல் செய்கிறதுக்காக இன்றைக்கி நான் வெளியே தாங்க வச்சுக்கிறேன். இன்றைக்கி அதிகமாக செய்ய போகிறோம். அதனால பார்த்திங்கன்னா வெளியவே வச்சுட்டாங்க. பொங்கல் வச்சிடலாம். ஒலை வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க. தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். அரிசியும் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த அரிசி தான் பச்சரிசி. பச்சரிசி போட்டு தான் பொங்கல் செய்ய போகிறோம். இப்போ பொங்கலுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாங்க. முந்திரி, திராட்சை, ஏலக்காய், கூடவே பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு வெல்லம் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. ஒரு சின்ன டப்பா நெய் வாங்கிக்கிறாங்க. தேங்காவும் போட்டு பொங்கல் செஞ்சு டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காவும் எடுத்துக்கிறாங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா வெல்லம் பார்த்திங்கன்னா வெளியில் எடுத்து வச்சுருங்க. ரூம் டெம்ப்ரேச்சர்னு வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா இது போல் நம்ம உடச்சி எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வந்து உடஞ்சிரும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது போல் தேங்காய் துருவி வச்சு நல்லா தட்டிட்டு இது போல் உதுத்திங்கனாவே நல்லா பல பல பலன்னு உதிர்ந்துடும்.
அடுத்ததாக முந்திரி உடச்சி எடுத்துக்கலாங்க. வெல்லம் பார்த்திங்கன்னா சுத்தமான வெல்லங்க, அதனால நான் அப்படியே போட்டுக்கிறேன். உங்கள் வெல்லத்தில் கல் மண் இருந்தால் அதை கொஞ்சம் பாகு மாதிரி காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து அது போல் கூட செய்யலாங்க. பொங்கல் வந்து ரொம்பவே சிம்பிள் தாங்க செய்யுது. பாருங்கள், உரம் நல்லா கொதிச்சிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுக்கிற பச்சரிசியை இந்த தண்ணியில் சேர்த்துடலாங்க. தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா அரிசி வேகணும். பொங்கல் வந்து ரொம்பவே சிம்பிள் தாங்க. இதெல்லாம் ஒரு வீடியோவாக நினைக்காதீங்க. பொங்கலுக்கு பொங்கல் செய்கிற வீடியோ தாங்க போட்டால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு, அதனால தாங்க இந்த வீடியோ. ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் ரொம்பவே ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ அரிசியெல்லாம் சேர்த்துட்டேங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா 2 கிலோ அளவுக்கு அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொங்கல் செய்யும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஒரு இனிப்பு பலகாரம் செஞ்சாலும் உப்பு போட்டு செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. கொஞ்சமாக சேர்த்தா போதும், அதிகமாக சேர்த்தாலையும் நல்லா இருக்காது. கொஞ்சமாக சால்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் ஓரளவுக்கு வந்து தண்ணியெல்லாம் வற்றிட்டு சூப்பராக வந்து பொங்கல் வந்து வேக ஆரம்பிச்சிடுச்சு. தண்ணி நம்ம வச்சு தண்ணி பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணியை வந்து இருத்துட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். இது வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்குங்க. அரிசி வந்து நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஜாலியாக வந்து பொங்கல் செய்ய போகிறாங்க ஃபேமிலியாக சேர்ந்து. இப்போ பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வேகணுங்க. குழைவாக வெந்ததுக்கு அப்புறமா நம்ம நுணுக்கி வச்சுக்கிற ஏலக்காவை சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் சேர்த்து பொங்கல் செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு சுக்கு அது போல் சேர்க்க விருப்பமாக இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இனிப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா நான் 1 கிலோ வெல்லம் எடுத்துக்கிறேங்க. வெல்லம் இதை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சர்க்கரையும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். ரெண்டும் கலந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் சர்க்கரை மட்டும் வெல்லம் மட்டும் சேர்த்து செஞ்சாலையும் பார்த்திங்கன்னா திகட்டும், அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ரெண்டும் கலந்து செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போது வெல்லம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து கரைஞ்சிடுங்க. இந்த பொங்கல் இருக்கிற சூட்லேயே கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக வச்சுடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பொங்கல் சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா. இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் ஓரளவுக்கு நல்லா வந்து வெல்லமெல்லாம் கரைஞ்சி சூப்பராக வந்து கலர் வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்துக்கிறாங்க. சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டம்ளரில் 4 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறாங்க. இந்த இனிப்பே பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப இனிப்பாக செஞ்சிட்டாலும் பார்த்திங்கன்னா திகட்டும், அந்தளவுக்கு வந்து சாப்பிட முடியாது. அதனால் ஓரளவுக்கு இனிப்பாக இருந்தாலே போதுங்க. இப்போது பொங்கல் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்துக்கு முந்திரி பருப்பெல்லாம் நெய்யில் வறுத்துக்கலாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெய் வந்து நல்லா உருகி வரட்டும்.
நெய் சேர்த்து பொங்கல் தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். தேங்காய் பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. தேங்காய் சேர்த்து செஞ்சால் எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா நான் எப்போ பொங்கல் செஞ்சாலும் தேங்காய் இது போல் கட் பண்ணிவிட்டு நெய் இல்லாத எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு சேர்ந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா பொங்கலில் கடிப்படும், பொங்கல் சாப்பிடும்போது கடிப்படும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய்யில் வந்து நல்லா பொன்னிறமாக வரணுங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொங்கல் பார்த்திங்கன்னா. நல்லா இது போல் நல்லா வறுத்துட்டு கலர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கலர் நல்லா மாறி வந்ததுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுக்கிற பொங்கலில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான வந்து வெண் பொங்கல், சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பரான கம கமன்னு நெய் வாசனையோடு முந்திரி பருப்பு இதெல்லாம் தாளித்து கொட்டின பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் வந்து நாம் சாப்பிட்றதுக்கு இல்லைங்க, நாம் ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு போகிறோம். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து நம்ம கழுவி வச்சுக்கிற பித்தளை பாத்திரத்தில் மாற்றிட்டு கட்டைப்பையில் வச்சுட்டு பூஜை சாமானும் வச்சுக்கிறாங்க. சாமிக்கு படைக்க போகிறோம். அதனால் பூஜை சாமானும் இந்த பொங்கலில் வச்சு பேக் பண்ணி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. தேங்காய் பார்த்திங்கன்னா அங்கேயே போய் வந்து உரிச்சிக்க போகிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்தாச்சுங்க. ஸ்பெஷலான இடம் பார்த்திங்கன்னா இங்கே பழைய தாங்க வந்திருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு பொங்கல் செஞ்சு நம்ம அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பேருக்கு வந்து பொங்கல் கொடுக்க போகிறோம். அதனால தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டு அம்மன்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு இப்போது பொங்கல்லாம் வந்து சாமிக்கு படைக்க போகிறாங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சுங்க. குட்டீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற குட்டீஸுங்கெல்லாம் கரெக்டாக வந்து டைமுக்கு வந்துட்டாங்கங்க. ஸ்கூல் ஒரு டைமுக்கு நாமளும் போயிருந்தோம், அவங்களும் வந்துட்டாங்க. இப்போ பாருங்கள், சாமிக்கு படையிலெல்லாம் போட்டாச்சு. இப்போ அடுத்ததாக சாமி கும்பிட்டு பொங்கலை சாப்பிட வேண்டியதாங்க. இது போல் பார்த்திங்கன்னா ஃபேமிலியே சேர்ந்து இது போல் எல்லாம் சூப்பராக ஜாலியாக சமைச்சு சாமி கும்பிட்டு சாப்பிட்றது அப்படின்றதே ரொம்பவே ஜாலி தாங்க. இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டாங்க. கும்பிட்டு குட்டீஸ்க்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு நாமளும் சாப்பிட போகிறோம். பொங்கல் பார்த்திங்கன்னா பொங்கல் செய்யும் போது இருக்கிற ஹாப்பியை விட இது போல் 4 பேருக்கு கொடுக்கறதுல தாங்க ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு. சூப்பராக வந்து பொங்கல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இது போல் தாங்க பொங்கல் செய்வோம். பொங்கல் செலிப்ரேஷன் உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்க, அப்படி என்ன ஏதுன்றதை மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Samayal sei சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் போடுற சிம்பிளான சமையல் வீடியோஸ்லாம் உங்களை தேடி வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.